குளப்பகைவன் மனித குலப்பகைவன் என்னை காவிய போட்டு சங்கியாக்க பார்க்கிறார் நீ என்ன உடை போட்டாலும் நல்லா இருக்கும் காவி நாட் ஃபிட் பார் மை மை செல் இட்ஸ் வெரி பேட் வெரி அட்லி ஐ ஹெய்ட் இட்

மொழி விட்டுட்டு நானும் ஐயா ரஜினிகாந்த் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு தான் நன்றி எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்ல ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னரை என்ன பேசுன்னு எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை நாங்க ரெண்டு பேரும் பேசினதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தின வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க உங்களுக்கு பேச உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்தன் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ ஏந்திரிதான் அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு கணக்கு எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் பல்லாயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதலியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி நான் தடுத்துருக்கு எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா நான் இல்லைன்னா பறந்துள்ள விண்ணுறு நிலையம் கட்டிடுவான் நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனா சரியான ஆண் மக்களை நான் இருக்கிறவரை என் படம் இருக்கிறவரை கட்டிடுறான் கட்டிருவான் वाई पिल्लाजा